நாம் தமிழர் கட்சியினுடைய தக்கலை ஒன்றிய தலைவர் சேவியர் குமார் அவருடைய படுகொலை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்துகிற கோவை மாவட்ட உறவுகளுக்கும் நாம் தமிழர் உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். எல்லோரும் சொல்லியது போல இது ஒரு திட்டமிட்ட படுகொலை. சேவியர் குமார் அவர்களை தனிப்பட்ட முறையில் நான் அறிவேன். ரொம்ப ஒரு சாஃப்டான ஆளுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ரொம்ப ரொம்ப மென்மையான மனம் கொண்டவர். அதிர்ந்து பேச மாட்டாரு, ரொம்ப சாதாரணமா இருப்பாரு. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அநியாயங்களை, அக்கிரமங்களை, அநீதிகளை எப்படியாவது சரி செய்ய முடியும் என்ற நம்பிக்கையோடு நாம் தமிழர் கட்சியில் இணைந்தவர். ஒரு அரசு பணியாளர், ஒரு அரசு ஊழியராக இருந்து கொண்டு ஒரு அரசு போக்குவரத்து பணிமனையில் மெக்கானிக்காக பணி செய்து கொண்டு தன்னுடைய குடும்பத்துடைய வறுமையை போக்க வேண்டியவர் நாம் தமிழர் கட்சி இணைந்து இந்த ஊழலை, லஞ்சத்தை, அநீதிகளை, அக்கிரமங்களை, அயோக்கியத்தனங்களை சரி செய்யலாம் என்ற மிகுந்த நம்பிக்கையோடு இணைந்தார். எல்லா இடங்களிலுமே தன்னுடைய கேள்விகளால் துளைக்க வேண்டும் என்று நினைத்தவர். அதனாலதான் அவரு யாரும் எல்லாரும் எல்லா அந்த மயிலோடு தேவாலயத்தில் எத்தனையோ பேர் உறுப்பினர்கள் இருக்காங்க. எல்லாருக்கும் தெரியும், இங்கே வந்து பங்கு தந்தை இந்த திராவிட கும்பல் கொள்ளையடிக்கிறது, மக்களுடைய பணத்தை கொள்ளையடிக்கிறது தெரியும். யாரும் கேள்வி கேட்கல. பங்கு தந்தை எழுதி வைத்த கணக்குல 4-5 பக்கங்களை காணும். இந்த பக்கத்தை எதுக்கு கிழிச்சீங்க? மக்கள் மத்தியில நீங்க வந்து கணக்கு பதில் சொல்லணும். பங்கு தந்தைன்னா நீங்க பங்கு பிரிக்கிற தந்தை கிடையாது என்ற கேள்வியர் கேட்டிருக்காரு. பங்கு தந்தைன்னா தேவாலயத்தான் பங்கு தந்தை, பங்கு முறை பிரிச்சு பங்கு ஆட்டம் வழிபாடு கூட்டு போற மாதிரி அந்த பங்கு தந்தை கிடையாது அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனடியாக அவருக்கு அந்த பங்கு தந்தைக்கு கையாளாக இருக்கக்கூடிய இந்த கொலைகார திமுகவுடைய தக்கலை ஒன்றிய செயலாளர் அந்த அயோக்கிய நாய் ரமேஷ் பாபு தொலைபேசியில் அழைச்சு 2 மாசத்துக்கு முன்னாடி தொலைபேசி அழைச்சி என்ன வார்த்தைன்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஆபாசமான வார்த்தைகளில் எங்களுடைய மாவட்ட ஒன்றிய தலைவர் சேவியர்குமார திட்டுறாரு. இந்த கொலைக்கு காரணம் ரமேஷ் பாபு, ராபின்சன் எல்லாரும் சொல்றாங்க. நான் வெளிப்படையா குற்றம் சாட்டுறேன், இந்த கொலைக்கு காரணம் கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறை. ராபின் சேவியர் குமார் அந்த ரமேஷ் பாபு மீது புகார் கொடுக்கிறார் இரணியல் காவல் நிலையத்துல. என் மீது என்னை கொலை பண்ணிடுவாங்கன்னு சொல்றாங்க, என் குடும்பத்தோட கொன்றுவேன்னு சொல்றாங்க, என்னை ஆபாசமா திட்டன்னு சொல்றாங்கன்னு சொல்லி இரணியல் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கிறாரு. எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுகிறது. நீ எஃப்ஐஆருக்கு நடவடிக்கை எடுத்த ரமேஷ் பாபையும் அந்த மானங்கட்ட ஈனங்கட்ட பாதிரியார் ராபின்சனையும் கைது பண்ணியிருந்தா இன்னைக்கு ஒரு உயிர் போயிருக்காது. அந்த காவல்துறை அஜாக்கிரதை. காவல்துறை என்ன, காவல்துறை நல்ல காவல்துறை இருக்காங்க. ஆனா 90 விழுக்காடு காவல்துறை பெட்டி கடையில, பூ கடையில, பண்ணு கடையில, பான்பரா கடையில 20 ரூபா வாங்கி திங்கிற எச்சக்கல காவல்துறையா மாறிடுச்சு.
எச்சக்கல காவல்துறை மாறிடுச்சு. நான் நேரடியா 100 இடங்கள்ல பாத்துக்கங்க. கோயம்பேடு பேருந்து நிலையத்துல பேருந்து ஏற போனா அங்க இருக்கிற தள்ளுவண்டி கடைக்காரன் அவன் என்னத்துக்கு சேருவான்? ஒரு நாளைக்கு 200 ரூபாய் சம்பாதிப்பான். அந்த தள்ளுவண்டி கடைக்காரன் ஒரு நாளைக்கு 100 ரூபாய் வாங்கி திங்கிறிய, அந்த பணம் எப்படா உன் வீட்டு வந்து சேரும்? மருத்துவமனைக்கு தானே போவோம். அப்படித்தான் இந்த ரமேஷ் பாபுட்ட வாங்கி தின்றுக்கிற, ராபின்சன் வாங்கி தின்றுக்கிற. நீ வாங்கி தின்ன காசுக்கு, நீ வாங்கிய கூலிக்கு நடந்த கொலைதான்டா சேவியர் குமார் கொலை. இந்த காவல்துறையுடைய அப்பட்டமான தோல்வி. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கல. கொலை நடந்து 3 நாட்கள் ஆச்சு, 48 மணி நேரத்தை தாண்டிடுச்சு. கன்னியாகுமரி காவல்துறை ஸ்காட்லாந்து யாருக்கு நிகர மயிருன்னு சொல்ற, மயிரை புடுங்கி நான் பேசலடா, டேய் நான் பேசல, என்ன பண்ண நீ என்னைய? நான் 6 மணிக்கு கூட்டத்தை முடிக்கிறேன், 7 மணிக்கு வழக்கு போட்டு 8 மணிக்கு என்னை கைது பண்ணல. எப்படி தரத்துல 4 மணி நேரம் ஹிமாயன் தான் சாட்சி. காவல்துறை மூணு ஒரு இன்னோவா கிறிஸ்டா காரு, ஒரு ஹூண்டாய் கிரெட்டா காரு, ஒரு பொலேரா காரு, 3 காரை போட்டு அப்படியே சேசிங் பண்ணி தூத்துக்குடி பைபாஸ்ல நான் என்னமோ சர்வதேச டெரரிஸ்ட் போல, இன்டர்நேஷனல் டெரரிஸ்ட் போல, நான் என்னமோ செந்தில் பாலாஜி போல, நான் என்னமோ தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் போல, திருட்டுத்தனம் பண்ணது போல, ஏமாத்துறது போல. என்ன சொல்லிட்டேன்? கேரளாவிலையும் மழை இருக்கு, தமிழ்நாட்டிலையும் மழை இருக்கு. கேரளாவில மலையை வெட்ட முடியல, தமிழ்நாட்டுல மலையை வெட்டினா ஏன்? கேரளாவில நல்ல மான மலையாளிக்கும் மலையா தகப்பனுக்கு பிறந்த ஒருத்தர் ஆட்சி பண்றாருன்னு சொல்லிட்டேன். இதை சொன்னதுக்கு பொத்து கடிச்சு, ஐயோ முதலமைச்சர் குடும்பத்தை இழிவுபடுத்திட்டாரு, முதலமைச்சர் அசிங்கப்படுத்திட்டாரு, முதலமைச்சர் அவமானப்படுத்தாரு. தமிழ்நாட்டுல மழை இருக்கு, கேரளாவில மழை இருக்கு, கேரளா மலையை உடைக்க முடியல, தமிழ்நாட்டு மலையை உடைக்கிறார் என்றால் நீ யாரு? உனக்கு ஆண்மை இல்லை, ஆளுமை இல்லை, உனக்கு நேர்மை இல்லை, உனக்கு உண்மை இல்லை, இந்த மலைகளை நேசிக்கல. இதை எப்படி சொல்றது? பாமர மொழின்னு சொல்லிட்டேன். உடனே வழக்கு போட்டு 57 நாட்கள் பாளையங்கோட்டை ஜெயில வச்சேன். இன்னைக்கு என்ன செஞ்ச? இந்த வழக்கு போட்டு ஜெயில வச்சா இவன் பேச மாட்டான், அடங்கிடுவான். டேய் நீ அடங்கி ஒடுங்கி போறதுனால கருணாநிதி மகன்டா, நான் செந்தமிழன் சீமானுடைய பிள்ளைடா, பிரபாகரனுடைய பிள்ளை, நீ அடக்க வருது. அப்ப என்ன பண்ண? 8 மணிக்கு 7 மணிக்கு வழக்கு போட்டு 8 மணிக்கு கைது பண்ண, 10 மணிக்கு ரிமாண்ட் பண்ற, அப்புறம் வெளியே வந்தோட திருப்பி பேசுன, திருப்பி குண்டாஸ் போட்டு 214 உள்ள வச்சேன். அப்ப நாங்கள் பேசினா மட்டும் உடனே உடனே வழக்கு போட்டு சிறைப்படுத்துகிற தமிழ்நாடு காவல்துறை. மீம்ஸ் போட்டவன, அதாவது மீம் போட்டவன பாம்பு போட்ட மாதிரி கைது பண்றது. அவன் பாம்பு போட்டான், மீம் ஒரு மீம்ங்க, ஒண்ணும் இல்ல. முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரே ரத்தம் அப்படின்னு ஒரு படத்துல சாகுற மாதிரி காட்சி, அப்படி செத்துருக்காரு. அந்த படத்தை எடுத்து ஒரு தம்பி போட்டான். உடனே முதலமைச்சரை இழிவுபடுத்தி விட்டார், முதலமைச்சரை கொன்று விட்டார். அவன் எங்க இருக்க கொன்னா? நீ நடிச்ச படத்தோட காட்சி எடுத்து போட்டான். ஆனா உன்னைய சிறப்பு மாலை போட்டு சாணியில முக்கி உன பணத்தை தூக்கிட்டு போய் பாறையை ஏத்திட்டு போய் கர்நாடகால ஒப்பாரி வச்சான். அவன் மயில கூட உன்னால புடுங்க முடியல கர்நாடகாவில.
உங்களுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன ஒழிப்பு குறித்து பேசியதற்காக ஒரு வடநாட்டு சாமியார் உதயநிதி ஸ்டாலினுடைய தலைக்கு 10 கோடி ரூபாய் அறிவிச்சான். அந்த சாமியோட கெண்டைக்கால் மயில கூட உங்களால சொல்ல முடியல. ஆனா எங்களுக்கு மீன்ஸ் நாங்க கொலைகாரனை விட்டுருவோம், கொள்ளக்காரனை விட்டுருவோம், கஞ்சா விற்கிறவனை விட்டுருவோம், லாட்டரி சீட்டு விற்கிறவனை விட்டுருவோம், கோயம்புத்தூர்ல தாலி அறுத்துட்டு போற விட்டுருவோம், கோயம்புத்தூர்ல கஞ்சா ஆயில் விற்கிறவனை விட்டுருவோம், கஞ்சா சாக்லேட் விற்கிறவனை விட்டுருவோம். ஆனா பேஸ்புக்ல பதிவு போட்ட செத்த, நீ மீம்ஸ் போட்ட செத்த. இந்த ராஜாராணி படத்துல ஜெய் சொல்லுவார்ல, ஏங்க நான் I love you மட்டும் எங்க அப்பாவுக்கு மட்டும் தான், எங்க அப்பா மட்டும் தான் பயம், மற்றபடி I love you. அதே மாதிரிதான் திமுக ஸ்டாலின். ஏங்க நாங்க பேஸ்புக் ட்விட்டர்ல போட்டா மட்டும் தான் கைது போட, மற்றபடி கொலகாரன் கொள்ளக்காரன் கஞ்சா குடிக்கி எல்லாமே இருந்துக்க. எப்படிப்பட்ட ஆட்சி பார்த்தீங்களா? அப்போ இது வரைக்கும் இந்த ஆட்சியில 36 பேர் மீம்ஸ் கிரியேட்டர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. Memes creator. ஆனா இவங்க சொல்றாங்க நாசிச பாஜக, பாசிச பாஜக, மோடி ஆட்சி பயங்கரமா இருக்கு. அங்க மோடி இங்க நீ, அங்க மோடி இங்க இந்த கேடி, அவ்வளவுதான் வித்தியாசம். வேற என்ன? அவர்களை அமலாக்கத்துறை வைத்து செந்தில் பாலாஜியை கைது செய்கிறார்கள். நீ என்ன பண்ற? பேஸ்புக்ல பதிவு போட்டவன், ட்விட்டர்ல பதிவு போட்டவன், யூடியூப்ல வீடியோ போட்டவன், சவுக்கு சங்கர் மேல 3 வழக்கு, சாட்டை துரைமுருகன் மேல 11 வழக்கு, இங்க கட்சிக்காரன் 3 வழக்கு, அண்ணன் சீமான் மேல 128 வழக்கு. எதற்கு? பேசியதற்கு. பேசினா குத்தம், ஆனா கொலை பண்ண தப்பு. சரியா? சரியா? நாங்கள் கொதிச்சு போயிருக்கிறோம், கொதிச்சு போயிருக்கிறோம். ஜனநாயகத்தை நம்புகிறோம், நாட்டிலே சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட வேண்டும் நேசிக்கிறோம். அதனால தான் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் இப்படியா இருப்பதா, இல்லை நாங்கள் பிரபாகரன் வழியில் போவதா? எங்களுக்கு ரெண்டு வழி தெரியும். வேலுப்பிள்ளை பிரபாகரன் வழியும் தெரியும், வ.உ. சிதம்பரம் பிள்ளை வழியும் தெரியும். எந்த வழியில போகணும் நீ முடிவு பண்ணிக்க, நீ முடிவு பண்ணிக்க. வளைச்சு வளைச்சு எடுங்க, நல்ல வீடியோ எடுங்க, போட்டோ எடுங்க, போலீஸ்காரங்க எடுத்து ஸ்டாலினுக்கு அனுப்புங்க. வெக்கம், மானம், சூடு, சொரணை ஏதாவது இருந்தா, ஏதாவது இருந்தா, ஏதாவது இருந்தா சிறுபான்மையினத்தின் பாதுகாவலர் சொன்னீங்களே, இன்னைக்கு அதே சிறுபான்மையினத்தை சார்ந்த சகோதரன் சேவியர்குமார் கொல்லப்பட்டிருக்கானே, உங்கள் அமைச்சர் மனோ தங்கராஜ் எங்க போனார்? மயில புடுங்க போனாரா? எங்க போனாரு? எங்க போனாரு? நாளா வெடிச்சு சாகிறதுக்குள்ள கைது பண்ணிடு, கைது பண்ணிடு. 48 மணி நேரம் ஆச்சு, 13 பேர் எஃப்ஐஆர் போட்டுருக்க. தமிழ்நாடு போலீஸுக்கு தெரியாம ஒளிஞ்சிட்டானா ரமேஷ் பாபு? தமிழ்நாடு போலீஸ் தெரியாம ராபின்சன் பாதிரியார் தமிழ்நாடு போலீஸ் தெரியாம ஒளிஞ்சிட்டானா? ஏங்க என்னங்க சைபர் கிரைம் இருக்குங்க. எந்த ஏரியால தங்கியிருக்காரு, எந்த வீட்டுல தங்கியிருக்காரு, அவர் பொண்டாட்டி எங்க இருக்கு, எல்லாம் அப்படியே ஆன்லைன்ல பாத்துட்டு இருப்பாங்க. ஒரு லொகேஷன், ஒரு போன் ரிங் பண்ண போது வந்துச்சு வந்துச்சு, பிடிங்க பிடிங்க. யார? பேஸ்புக்ல வீடியோ போட்டவனுக்கு. பேஸ்புக்ல வீடியோ போட்டவனுக்கு என்னமோ வந்து இந்த வடநாட்டுல உள்ள பெரிய டெரரிஸ்ட் பிடிக்கிற மாதிரி, மும்பை தாதா பிடிக்கிற மாதிரி, இந்த பாருங்க, இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு போயிருக்காரு. இப்ப கடைசி பதிவு 11 மணிக்கு அவர் ஆன்லைன்ல வந்திருக்காரு, லைவ்ல தான் இருக்காரு. இவர் எப்படியா தூக்கிடலாம், போங்க, தனிப்படை வரைஞ்சு போங்க, காவல்துறை போங்க, அந்த இன்ஸ்பெக்டர் கூப்பிடுங்க, அந்த எஸ்ஐ கூப்பிடுங்க, எஸ்பி கூப்பிடுங்க, ஐஏஎஸ், ஐபிஎஸ், டிஜி, ஐஜி. ஏ அப்பாடி, ஒரு ட்விட் தெரியாம போட்டேன், ஒரு ட்விட் போட்டதுக்கு இத்தனை டீம் வேலை செய்யும். அப்படியே சர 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 கமிஷனர் ஆபீஸ் பரபரப்பாவும், எஸ்பி ஆபீஸ் பரபரப்பாவும், நைட்டு 11 மணிக்கு லுங்கியை கட்டிட்டு போறதுக்கு இன்ஸ்பெக்டர் எழுப்பி கொண்டு வருவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா கொலை பண்ணா அது பாத்துக்கலாம், பொறுமையா பண்ணலாம். இதே திமுகவுடைய ஒருத்தருடைய நகம் அடிபட்டு இருந்தா, திமுக கட்சிக்காரனுடைய கால் விரல் அடிபட்டு இருந்தா துடிக்கிறீங்க. உங்களுக்கு இருக்கிறது மட்டும் உயிர், எங்களுக்கு இருக்கிறது உயிர் இல்லையா? உங்க ஆத்தா மட்டும் உங்களை தங்கத்துக்கு வாங்கல, எங்களை தவத்துக்கு வாங்கலாடா? அவன் தவறான பாதையில சென்று கொலை செய்யப்பட்டிருந்தால் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை போட மாட்டோம், நாங்கள் போட மாட்டோம். அவன் ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டி ஈடுபட்டு கொலை செய்யப்பட்டிருந்தால் நாங்கள் போட மாட்டோம். அவன் நேர்மையானவன், அவன் ஒழுக்கமானவன், அவன் கிறிஸ்தவனாக இருந்தாலும் சக கிறிஸ்தவனை கேள்வி கேட்ட உண்மையான இயேசுவினுடைய வாரிசாக அவன் இருந்தான். அதனால தான் இந்த ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முழுமைக்கும். அந்த பங்கு தந்தை மட்டும் கிடையாதுங்க, 13 பேர்ல 6 பேர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். பொதுவாகவே எல்லா கிறிஸ்டியன் சர்ச்சும் இன்னைக்கு திமுகவுடைய கட்சி ஆபீஸ் மாதிரி தான் செயல்பட்டு இருக்கு. அது யாருமா என்ன எனக்கு பெரிய வருத்தம் என்னன்னா, தமிழ்நாடு முழுக்க இத்தனை கிறிஸ்தவ அமைப்புகள் இருக்கு, எத்தனையோ அமைப்புகள் இருக்கு. ஓட்டு கேட்டு வரும்போது ஐயா ஸ்டாலினுக்கு ஓட்டு கேட்டு வர்றாங்க கிறிஸ்தவ அமைப்புகள். ஒரு கிறிஸ்தவன் கொலை செய்யப்பட்டிருக்கான், அதுவும் புனித இடமாக கருதப்படுகிற பின்ட்ராப் சைலண்ட்ல இருக்கக்கூடிய அந்த தேவாலயத்துல வச்சு ஒரு கிறிஸ்தவன் கொலை செய்யப்பட்டிருக்கிறான். ஒரு கிறிஸ்தவ மார்க்கத்தை தழுவி நின்ற ஒரு தமிழன் கொலை செய்யப்பட்டிருக்கான் ஒரு புனித இடத்துல வச்சு. இந்த கிறிஸ்தவ அமைப்புகள் ஒருத்தர் கூட இதுவரைக்கும் கண்டிக்கலை. நீங்க உண்மையிலேயே சாத்தானின் பிள்ளைகள் தானே, நீங்க தானே சாத்தானுடைய பிள்ளைகள். உங்களை பார்த்தால சொன்னாரு, ஒரு கிறிஸ்தவன் கொலை செய்யப்பட்டு கிடக்கும் பொழுது அவனுக்கு 2 மகள்களும் அந்த மனைவியும் கண்ணீர் வடித்து துடைக்கும் பொழுது திமுக காரன் கொன்னுட்டான அமைதியா இருக்கிறியே. சுந்தரபாண்டியபுரம் படத்துல சொல்லுவாரா சசிகுமார், குத்துனவன் நண்பனா இருந்தா செத்தா கூட சொல்லக்கூடாது, இவன் கொன்னவன் திமுக காரனா இருந்தா செத்தா கூட சொல்லக்கூடாதுன்னு இந்த கிறிஸ்தவ அமைப்புகளுடைய வேலையை. அப்ப உங்களை எப்படி சொல்வது? நீங்க தான் சாத்தானின் குழந்தைகள், நீங்க தான் சாத்தான் சைத்தானுடைய பிசாசுடைய பிள்ளைகள் நீங்க தான். அந்த அருத்தந்தை, அந்த குறிப்பிட்ட தேவாலயத்துடைய அருத்தந்தை, அதுக்கு ஒரு கூட்டு ஒரு குழு இருக்கு, பிஷப்னு சொல்றாங்க, ஆயர். அந்த ஆயர் வந்துதான் இதற்கான தீர்வை காணணும். அந்த கொலை செய்யப்பட்டிருக்கிறது, ஏன் கொலை செய்யப்பட்டிருக்கிறது, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் உடைய எங்க போயிருச்சு எல்லாத்தையும் பார்க்கணும், அவங்களுக்கான நிவாரணத்தை வழங்கணும், அந்த குடும்பத்தை ஆட்சிப்படுத்தணும். அந்த பிஷப்புக்கு போன் பண்ணி கேட்டா, மதுரையில வந்து ஒரு சர்ச் மீட்டிங் இருக்கு, நான் முடிச்சுட்டு நாளைக்கு மறுநாள் வர்றேன். எப்படி ஓட்டு கட்டு வர்றா மட்டும் முத நாளே வந்துடுறது, ஒரு உயிர் போயிருக்கிறது, நான் நாளைக்கு மறுநாள் வர்றேன். இதெல்லாம் என்ன மாதிரியான அணுகுமுறை பாருங்க. உயிரை பற்றி எவனுக்கும் எந்த அக்கறையும் கிடையாது. எங்க அக்கா நர்மதா அவர்கள் சொன்னது போல, வீட்டுக்கு சமாதானத்துக்கு அழைத்து வந்து சூடாக இருந்த அயன் பாக்ஸ் எடுத்து பின்மண்டையில் அடிச்சு கொண்டிருக்காங்க. அயன் பாக்ஸை எடுத்து எவ்வளவு கொலை வெறி. நீ என்ன பைபிளை படிச்ச, நீ என்ன பைபிளை படிச்ச? அடுத்த உயிரை நேசிக்க சொல்கிற அந்த கிறிஸ்தவ மார்க்கத்திலே பிறந்துவிட்டு எப்படி அயன் பாக்ஸ் எடுத்து ஒரு உயிரை அடிக்க முடிந்ததுனால? அயன் பாக்ஸ், நாற்காலி, கரண்டி, ஆயுதங்களை பாருங்க. வெளியே தப்பிச்சு ஓடி இருக்காரு, எப்படியாவது பொழைச்ச நானு கதவை இழுத்து மூடி ஒருத்தர் நெஞ்சில போய் சொல்லியிருக்கிறான். 13 பேர் சேர்ந்து ஒருத்தனை கொண்டிருக்கானா பாருங்க.
அப்போ நம்மளுடைய பொழப்புல மண்ணள்ளி போடுறான், நாம் செய்த ஊழல்களை கண்டுபிடிச்சான், நான் இனிமேல் இங்க பொழப்பு நடத்த முடியாது என்று பயந்து போய் இது வெளியே தெரிஞ்சா, நாம் தமிழ் கட்சி தெரிஞ்சா பரபரப்பாயி இந்த தேவாலயத்தோடு மாத்திடுவாங்க, திமுக காரன் சேர்ந்து கொள்ளையடிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு சர்ச்சையிலையும் திமுக கட்சிக்காரன் புகுந்துகிட்டு அடிக்கிற கொள்ளையை இனிமேல் தான் நாங்க வெளியே கொண்டு வருவோம். எங்க அண்ணன் சேவியர் குமாருக்கு செய்கிற சத்தியம் அதுதான். இந்த தேவாலயத்தின் மூலமாக நீங்க அடிக்கிற கொள்ளை அத்தனையும் வெளியே கொண்டு வருவோம். ஐயோ நாய்களா, ஒரு உயிரை போயிடுச்சா, ஒரு உயிர். அவன் என்னென்ன பாடுபடுத்திருக்கானுங்க, என்ன பாடுபடுத்திருக்கானுங்க. காவல்துறை உண்மையிலே முழுமையாக அன்றைக்கே நீங்கள் கொலை வழக்கு, கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து அந்த ரமேஷ் பாபுவை கைது செஞ்சிருந்தா இன்னைக்கு உயிர் போயிருக்காதுல்ல. நான் எல்லா காவல்துறையும் திட்டல, என் சொந்தக்காரங்களுக்கு காவல்துறை தான் இருக்காங்க. நானே ஒரு காலத்துல காவல்துறை சேரணும்னு பெரியோடு தெரிஞ்சவன் தான். அதுக்கப்புறம் தமிழ் தேசிய ராணுவத்தை போய் சேர்ந்துட்டேன், அது ஒரு விஷயம். ஆனால் அந்த காவல்துறையில 10 விழுக்காடு தான் இன்னைக்கு நேர்மை, 10% தான். அதுவும் பொழைக்க தெரியாத ஆளா இருப்பாங்க. அவங்களுக்கு பேரு பொழைக்க தெரியாத ஆளு. அவரா தானும் படுக்க மாட்டார், தள்ளியும் படுக்க மாட்டார், ஒருத்தர் லஞ்சம் வாங்க மாட்டார், வாங்க விட மாட்டார். அவரை விடுங்க, நீங்க வாங்க, நம்மகிட்ட வந்துருங்க நீங்க. அப்படித்தான் ஆயிட்டான். இன்ஸ்பெக்டர் அளவுக்கு தான் நம்ம ஆளுங்க இருக்காங்க. பெரும்பாலும் இன்ஸ்பெக்டர் 2-3 டிஎஸ்பி தான் நம்ம ஆளுங்க. மீதி ஃபுல்லா அவால்ஸ் தான், ஃபுல்லா ஓங்கோல் வகைரா, இல்லைன்னா நார்த் இந்தியன் வகைரா. ஒருத்தங்க பூரா சர்மா குர்மா நர்மா தர்மா தர்மான்னு இருக்காங்க. ஒருத்தருக்கு நம்ம வலியும் புரியாது, வேதனையும் புரியாது, நம்ம மொழியும் புரியாது, எதுவும் புரியாது. நம்ம ஆட்களை உயர்ந்த பதவி வைக்கிறதே கிடையாது. அப்படி வச்சாலும் பிரஷரை போட்டு அழுத்தத்தை கொடுத்து கோவையில நேர்மையான முறையில ஒரு IPS அதிகாரி பாஸ் பண்ணி மிக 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 நேர்மையாக இருந்த ஒரே ஒரு ஆளு மரியாதைக்குரிய விஜயகுமார் அவர்கள். விஜயகுமார் IPS தற்கொலை பண்ண வச்சானுங்க. கோயம்புத்தூருடைய டிஐஜியா இருந்த விஜயகுமார் IPS ரொம்ப ரொம்ப நேர்மையானவன். நம்மால ஒருத்தன் தான் ரெண்டு ரெண்டு தப்பிச்சு போவான், அவனையும் கொண்டுருவாங்க. முடிஞ்சு கதை. அப்போ அந்த காவல்துறை, இந்த களவாணி திமுக எல்லாம் கூட்டு சேர்ந்து நடத்திய கொலைதான் இந்த திட்டமிட்ட சேவியர் குமாருடைய படுகொலை. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நாங்கள் நாளைக்கு மறுநாள் சீமான் அவர்கள் கன்னியாகுமரி வர இருக்கிறார். அதற்கு முன்னாடி நீ 13 பேரையும் கைது செய்யணும். 13 பேரையும் கைது செய்து அவர்கள் மீது போட்ட வழக்கின் அடிப்படையில உடனடியாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அவருக்கான தண்டனையை நீ பெற்றுத்தரவில்லை என்றால் உன்னுடைய பாதையில நாங்க இறங்க ஆரம்பிச்சா நடக்கிறது வேற. உனக்கு வந்து பதவியில் இருக்கணும், எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், குடும்பத்தை காப்பாற்றணும். அதுவும் 7-5 பொண்டாட்டி வச்சிருப்ப, அதெல்லாம் காப்பாத்தணும். எங்களுக்கு அப்படி ஒரே பொண்டாட்டி, ஒரே வீடு, வீடு கூட கிடையாது எங்களுக்கு. எங்களுக்கு ஒண்ணும் கிடையாது. ஜெயிலுக்கு போறதுக்கு கோடி கோடி பணமும் கிடையாது, காப்பாத்துறதுக்கு சொத்தும் கிடையாது, எதுவும் கிடையாது. எல்லாம் இருப்பவன் தான் பயப்படுவான், எதுவும் இருக்கும் மயில கூட பயப்பட மாட்டான். அதனால சொல்றான், துணிஞ்சு வந்து நிக்கிறோம். பேசுறதுனால வழக்கு போட்டுருவாங்க, போட்டா போட்டு போவா. ஏற்கனவே 12, இதோட சேர்த்தா 13 இல்ல 14, என்ன பண்ணிடுவ? அதிகபட்சம் நீ என்ன பண்ண, ஜெயில போட்டு ஒரு 30 நாள், இல்ல ஒரு குண்டாஸ் போட்டா ஒரு 200 நாள். நீ எல்லாமே ட்ரைனிங் கொடுத்துட்ட. ஜெயில எப்படி அணுகணும், ஜெயில எப்படி இருக்கணும், என்ன எப்படி சாப்பிடணும், எப்படி உடற்பயிற்சி செய்யணும், எல்லாம் கத்து கொடுத்துட்ட.
எவ்வளவு எவ்வளவு ஒரு அடக்குமுறையில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம் புரிஞ்சு பார்த்துக்கோங்க. எவ்வளவு பெரிய அடக்குமுறை திமுக. ஒரு கொலை நடந்து அந்த கொலை குற்றவாளியை கண்டுபிடிப்பதற்கு, அதுவும் அரசியல் கொலை. நர்மதாக சொன்னாங்க, திமுக ஆட்சிக்கு வந்தாலே தொடர்ச்சியா கொலை நடக்கும். அது தா கிருஷ்ணன் கொலையா இருக்கலாம், லீலாவதி கொலையா இருக்கலாம், தொடர்ச்சியான அரசியல் படுகொலைகள். சொந்த கட்சிக்காரனை வெட்டி கொள்ளுவான். அவனுக்கு கேள்வி கேட்டா பிடிக்காது, ஏன்னா கேள்வி கேட்டா தாங்க முடியாது, உண்மையை வெளிக்கொண்டு வந்து தாங்க முடியாது. இப்ப நம்மள மேல வழக்கு போடுறான், மிரட்டி பாக்குறான், கட்சி விட்டு விலைக்கு வாங்க பாக்குறான். என்ன விலை கொடுத்து போறதுக்கு நான் என்ன உடலை வித்துட்டு போறதுக்கு நேரம் ராஜீவ்காந்தியாடா? ராஜீவ்காந்தியோட விலை உடலை வித்துட்டு போறதுக்கு? ஒவ்வொரு கட்சிக்காரனையும் விலை பேசுறது. வாங்க வாங்க, நல்லா நல்லா இருக்கீங்களா, 10 வருஷம் இருக்கீங்க, வாங்க உங்களுக்கு 10 லட்சம். நர்மதாக்கா நல்லா பேசுங்க, உங்களுக்கு 10. என்னடா எங்களை என்ன நம்ம மாட்டு சந்தையில வியாபாரம் பண்ண வந்தீங்க நீங்க? அப்பவும் விலை பேசுறது. விலைக்கு மடங்கவில்லை என்றால் உயிருக்கு அச்சுறுத்தல் கொடுப்பது. விலைக்கு மயங்கல, வழக்குக்கு மயங்கல, வழக்குக்கு பயப்படலன்னா இப்ப உயிர் அச்சுறுத்தல். எத்தனை பேரை நீ கொன்றுவ, எத்தனை பேரை வெட்டிடுவ? இதுதான் ஜனநாயகமா? நேற்று சேலத்துடைய மாநாட்டில் மரியாதைக்குரிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்றாரு, ஜனநாயகம், சமூக நீதி, சமத்துவம். எது ஜனநாயகம்? எது ஜனநாயகம்? ஒரு கொலையை செய்துவிட்டு உங்கள் கட்சிக்காரனை தலைமறைவாக்குவதுதான் ஜனநாயகமா? உங்களுக்கு தெரியாம அவன் இருக்க முடியாது. கேரளா பார்டர், கன்னியாகுமரி பார்டரை தாண்டி அவர் ஓடி போயிட்டாரா? உங்களுக்கு தெரியாம 2:30 மணிக்கு கொலை நடக்குது, 3 மணிக்கு செய்தி வெளிவருது, காவல்துறை குவிக்கப்படுது 4 மணிக்கு வீட்டுல இந்த கட்சிக்காரங்க குவிறாங்க. அந்த 1 மணி நேரம் கேப்ல அவர் கன்னியாகுமரி தப்பிச்சு போய் தலைமறைவாயிட்டாரு. என்ன இது நாங்க நம்பணும். அப்ப எங்களை மட்டும் திரட்டி திரட்டி பிடிச்ச ஐயா, இதுக்கு மட்டும் தனிப்பட போடல, இதுக்கு மட்டும் ஏன் தனிப்பட போடல? கொன்னவன் உங்க கட்சிக்காரன், உங்க ஒன்றிய செயலாளர், அதுவும் இல்லாம அரசு வழக்கறிஞர், அதுவும் இல்லாம மனோ தங்கராஜுடைய எடுபுடி. எடுபுடின்னா என்ன அர்த்தம்? மனோ தங்கராஜ் எல்லாம் சப்ளை பண்றவர், ஐ மீன் பால் சப்ளை பண்றவர், வாழைப்பழம் சப்ளை பண்றவரு, சப்போட்டா சப்ளை பண்றவரு, அப்படி சப்போர்ட்டா இருக்கிறவர், எல்லாத்துக்கும் சப்போர்ட்டா இருந்து சப்போர்ட்டா பண்றத சப்ளை பண்றவர். அதனால மனோ தங்கராஜ் மாட்டுவாரு அப்படிங்கிற இந்த எண்ணத்துல ஏற்கனவே இதே கன்னியாகுமரியில இந்த சார்ஜ் பொன்னையாங்கிற ஒரு அயோக்கிய பாதிரியாருடைய கும்பல் 7 பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய வழக்குல எஃப்ஐஆர் போடப்பட்டு இந்த அடுமணி ஸ்டீபன், சார்ஜ் பொன்னையா, இந்த மனோ தங்கராஜுடைய கையாட்கள் மீது எஃப்ஐஆர் போடப்பட்டு அந்த வழக்கு இது வரைக்கும் என்னாச்சுன்னே தெரியல. அந்த பொண்ணு மேலேயே அந்த வழக்கை திருப்பி விட்டானுங்க. இதை பேசுறதை என் மேல வழக்கு போட்டானுங்க. ஆனா சொன்ன காரணம் வேற, நான் பேசுறது இதுதான் செய்தி. அப்போ அந்த கன்னியாகுமரியை பொறுத்தவரை மனோ தங்கராஜுக்கு நெருக்கமான ஆட்கள் யாரு என்ன தவறு செஞ்சாலும், அது கொலை வழக்கா இருக்கலாம், பாலியல் வன்கொடுமையா இருக்கலாம், திருட்டு வழக்கா இருக்கலாம், கனிம வள கொள்ளையா இருக்கலாம், ஆற்று வள கொள்ளையா இருக்கலாம், எது செய்தாலும் அவர்களை காப்பாற்றுவதுதான் மனோ தங்கராஜ் என்கிற அந்த கொழுப்படுத்த அமைச்சருடைய வேலை. கொழுப்படுத்த அமைச்சர் தப்பா எடுத்துக்காதீங்க, பால்ல கொழுப்படுத்த அமைச்சர், பால்ல இருந்து கொழுப்பு பண்ணிக்கிறார்கள, கொழுப்பு இல்லாத பால், அதனால கொழுப்படுத்த அமைச்சர் அந்த மனோ தங்கராஜுக்கும் இதற்கு உடன்பாடு இருக்கிறதா என்பதை தமிழ்நாடு காவல்துறை விசாரிக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த செய்தியை தேசிய செய்தியாக மாற்றி இதை உலக செய்தியாக மாற்றுவோம். நீ நினைச்சுக்கிட்டு இருக்க கன்னியாகுமரியில தக்கலையில மயிலோடு கிராமத்துல செத்து போனவனுக்கு கோயம்புத்தூர்ல மட்டும்தான் ஆர்ப்பாட்டம் பண்ண நினைக்காத. இதே நாள்ல கோயம்புத்தூர்ல, திண்டுக்கல்ல, தேனியில, திருச்சியில, ராணிப்பேட்டையில, சென்னையில, தென்காசியில எல்லா இடங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. இது மட்டுமல்ல, நீ 2 நாள்ல கைது பண்ணனா கனடாவில் நாம் தமிழர் கட்சி அங்கே உட்காரும், கனடா தூதரகத்தை முற்றுகையிடும். நாம் தமிழர் கட்சி லண்டன் நாம் தமிழர் கட்சி ஆர்ப்பாட்டம் செய்யும், நாம் தமிழர் கட்சி அமெரிக்கா ஆர்ப்பாட்டம் செய்யும், நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு நாடிலும் ஆர்ப்பாட்டம் செய்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இந்த கட்சியினுடைய அயோக்கியத்தனத்தை, கோர முகத்தை உலகம் முழுமைக்கு கொண்டு போய் சேர்ப்போம். ஐநா வரைக்கும் கொண்டு போவோம். எங்க கட்சிக்காரர்களை சும்மா விளையாட்டு சொல்றேன், வாய் சம்பந்தம் சொல்லலையே. செய்வோம், செய்வோம், சத்தியமா செய்வோம். அவனுக்கான நீதி கிடைக்க வேண்டும். நாங்க கேட்பது பணத்தை கொடு, அரசு வேலையை கொடு என்பதல்ல. அந்த 13 பேருக்கும் கடுமையான தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு தேவாலயங்களும் இருக்கிற இந்த சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து இது விசாரிக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.